குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் விருச்சிகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். அதாவது உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார், கூடவே புதனோட. இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் குருவினுடைய வீட்டிலையும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனினுடைய வீட்டிலையும் அமர்ந்திருக்கு. அப்போ அந்த குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. அதாவது குரு பகவான் வக்ரம் பெற்று மிதுன ராசியில, அதாவது உங்க ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. புதன் தனுசு ராசியில் இருக்கிறதுனால இரண்டும் பரிவர்த்தனை ஆகுது. அப்போ இரண்டாம் இடமும் எட்டாம் இடமும் பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது இல்லாமல் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது இந்த மாத துவக்கத்தில். ஆனால் மாதம் துவக்கத்திலேயே செவ்வாயினுடைய பயிற்சி இருக்குது, அதை பற்றி என்னங்கிறத பார்க்கலாம். ராசிக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்காருங்க. சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கூடவே சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல, ராசிக்கு 12ஆம் அதிபதி மூன்றாம் இடத்துல. ஸோ அற்புதமான ஒரு நிலை தான் சுக்கிரனை பொறுத்தளவுக்கு. கணவன் மனைவி உறவு மட்டும் இங்கே ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரகிளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. என்னங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான், பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சந்திரன் மாத கிரகமாக இல்லாமல் நாள் கிரகமாக இருப்பதால் அவர் பயணிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எப்பெல்லாம் அந்த சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு, அதாவது கும்ப ராசிக்குள்ள பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு. இந்த மாதத்தில் வரக்கூடிய சதய நட்சத்திரமும் அவிட்ட நட்சத்திரமும் உங்களுக்கு சற்று எதிர்ப்புகளை, உடல் ரீதியான பலவீனத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டுகிறது. ஸோ அந்த நாளில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. ராசிக்கு 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் ஆல்ரெடி சொல்லியிருந்த ஒரு வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னு புதனோட பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கேது. ஸோ இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, தை மாதம் 1ஆம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம்பாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். 10ஆம் அதிபதி சூரியன் 3ஆம் இடத்தில் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதம் முழுக்க சூரியன் 3ஆம் இடத்துல தான் தைரிய ஸ்தானத்தில் இருக்கார். ரொம்ப நல்ல விஷயம். அதே போல ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2026 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகுது. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உச்சம் அடையுதுங்க 3ஆம் இடத்துல. தைரிய வீரியஸ்தானத்துல காரகிரகமே செவ்வாய் தான். தைரியத்துக்கு இந்த வீரியஸ்தான கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசிநாதனாகி அவர் 3ஆம் இடத்துல உச்சம் அடைகிறார். இது வரைக்கும் பட்டதெல்லாம் போதும். இனி உங்களுடைய வாழ்க்கை துவண்டு போன வாழ்க்கை நிமிரப்போகுது. அதற்கு ஆணிவேராக இந்த மாதம் இருக்கும். செவ்வாய் அதற்கு ஆணிவேராகவே இருப்பார். செவ்வாய் உச்சமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. தை மாதம் 3ஆம் தேதி 17/1/2026 அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசி 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. ஒரு 17 நாட்கள் 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதன் பின்பு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி. தை மாதம் 20ஆம் தேதி கும்பராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகிறார். தை மாதம் 22ஆம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி. 4ஆம் இடத்தில் சுக்கிரன், சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மாத கடைசியில் அந்த பயிற்சி நடக்குது. அது மாசி மாதம் அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். என்ன ஏதுங்கிறத மாசி மாதத்தில் பார்க்கலாம். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும். இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்து நம்ம சொன்னது அப்படியே நடக்கும். அப்படி அந்த தசாபுத்தி இல்லாத பட்சத்தில் நம்ம சொன்ன விஷயங்கள் நடக்கும். பெருசாக அந்த வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படுத்தாது. 10ஆம் அதிபதியான சூரியன் 3ஆம் இடத்தில் இருக்கிறார் இப்போது.
சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு முழுமையான சப்போர்ட் தருவாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அமைப்பு. அதே போல் உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களோ உங்களுடன் வேலை செய்யக்கூடிய நபர்களோ உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். இவங்களெல்லாம் எதிரி நினைச்சிட்டு இருந்தோம், நம்ம இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறோம் நம்மளுக்கு பரவாயில்லையே அப்படின்னு நம்ம மனசார நினைக்கிற அளவுக்கு அந்த உதவிகளெல்லாம் கிடைக்க போகுது. அதே போல் நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய, உங்ககிட்ட சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கணுன்ற எண்ணம் வரும். அவங்களுக்கு வேணுங்கிறத செய்ய போகிறீங்க இந்த மாதம். எதிலும் நேர்மை, எதிலும் வீரம், எதிலும் உண்மை. ரொம்ப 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 ஸ்பீடாக இருப்போம், ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்போம். எதற்கும் யாருக்கும் அஞ்ச மாட்டோம். இயல்பாகவே விருச்சிகம் அப்படிதான். சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கும்போது எதற்கும் யாருக்கும் அஞ்சும் அப்படிங்கிறத சூரியன் கண்டிப்பாக வெளிப்படுத்தியே தீருவார். எது உண்மையோ எது சரியோ அதைத்தான் செய்ய போகிறோம், அதை தான் சொல்ல போகிறோம். உங்களுக்கு எகெயின்ஸ்டா தவறு செய்தது உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, ஏன் தெய்வமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பார்வைக்கு அது தவறு, அவங்க பொய் சொல்கிறாங்க, தவறான வழியில் நடக்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அவர்களுக்கு அந்த உறவுக்கு எகெயின்ஸ்டாக தான் நிற்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த அளவுக்கு உண்மையின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. கடவுளே வந்தாலும் ஒரு தப்பு பண்ணியிருந்தா தப்புனா தப்பு தான், அதுக்குண்டான தண்டனையும் கொடுக்கக்கூடிய வல்லமை உங்களிடம் இந்த காலகட்டம் உண்டு. அதே நேரத்தில் சகோதர உறவு என்னதான் ஆதரவாக இருந்தாலும் சகோதரத்துக்கு இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சரியில்லை. அவர்களுடைய உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏதாவது ஒரு தொந்தரவையோ ஏதாவது ஒரு குறையையோ உங்களுடைய சகோதரம் சகோதர வழி உறவுகள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த காலகட்டம் காட்டுகிறது. சிவனேன்னு இருந்தால் ஏதோ ஒரு பிரச்சனை அவங்கள தேடி வந்துடுது. சகோதரம் சகோதர வழி உறவுகள் மட்டும் கிடையாது, உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவுக்குமே இது பொருந்தி வரும். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பிரச்சனை அவங்கள தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை தான் சொல்லுது. ஸோ கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கணும். தனித்து எங்கேயும் வெளியில் போக வர பிடிக்க அந்த வேலைகள் ஆகாது. இயல்புக்கு மாறான விஷயங்களை செய்யாமல் இருப்பது நல்லது. தெளிவாக இதை இப்பப்போ செய்யணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி எதெல்லாம் பாசிபிளோ, எதெல்லாம் எல்லா சமயத்துக்கு ஒத்து வரக்கூடிய இயல்பான விஷயங்களோ அதை மட்டும் செய்யணும். இயல்புக்கு மாறான விஷயங்களை செய்யும் போது அவர்களுக்கு பாதிப்பை தருகிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இது ஏற்படுத்தி தருகிறது. ஸோ கொஞ்சம் நம்ம கவனமாக நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய சகோதரமும் சகோதர வழி உறவுகளும் மாமனார் அப்படிங்கிற உறவும்.
அதே நேரத்தில் இந்த 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் 3ஆம் இடத்தில் இருக்கும்போது சுய தொழில் செய்யணும், நம்மளுடைய சுய சம்பாத்தியத்தில் சொந்த காலில் நம்ம நிற்கணும், யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு சூழலை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அந்த எண்ணம் இந்த மாதத்தில் ஒரு முறையாவது உங்கள் மனதிற்குள் வந்து போகும். ஏன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ சுயமாகவே தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் இன்னும் டெவலப் ஆகணும் என்ற எண்ணத்தை கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் பேக்லாக் ஆகிற மாதிரி தெரியுது, அது நம்மளுக்கு மனசுல ஆழமா காயமா பற்றும். அப்போ சுய தொழில் செய்து சுய முன்னேற்றத்தில் ஒத்தையா கூட நின்னா கூட பரவாயில்ல, ஆனால் என் சொந்த காலில் நிப்ப 10 ரூபா சம்பாதிச்சாலும் என்னோட சுய உழைப்பில் தான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஸ்ட்ராங்காக விதைச்சிடுது. ஸோ அடுத்து வரக்கூடிய வெற்றிகளுக்கு இது மிக முக்கியமான ஒரு நாட்களாக இது மாறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 3ஆம் இடத்தில் இருக்கிறதுனால பாருங்க, சுய சம்பாத்தியம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டேன். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, 3ஆம் இடத்து சூரியன் உங்கள் மனதை கருணை உள்ளம் கொண்ட மனமாக மாற்றிவிடும். 3ஆம் இடத்து சூரியன் அதாவது பொதுவாகவே விருச்சிகத்துக்கிட்ட வந்து ரஃப் அண்ட் டஃபாக பேசி ஒரு காரியத்தை வாங்கிக்கணும், ஒரு காரியத்தை செய்ய வைக்கணும் அப்படின்னா அது கடவுளே இறங்கி வந்தாலும் முடியாது. ஆனால் ஒரு சின்ன குழந்தை அன்பா பாசமாக பேசி விருச்சிகத்தை ஈஸியாக ஏமாத்திட முடியும். ஸோ அப்படிப்பட்ட மனநிலைமை படைத்த நபர்கள் தான் விருச்சிக ராசிக்காரங்க. என்னால் முடியல, எனக்கு அதான் உயிர் வேணும், உன்னோட உயிர் வேணும்னு பாசமாக அன்பாக கேட்டோம்னா உயிரை கூட கொடுத்துணும் விருச்சிகம். ஆனால் ரஃப்பாக கேட்டு ஒரு ரூபா கூட, ஒத்த ரூபா கூட வாங்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட விருச்சிக ராசி 3ஆம் இடத்து சூரியன் பயணிக்கும் போது அது சனியோட வீடாக இருக்கிறதுனால சனியினுடைய பார்வை ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு கிடைக்குது, 7ஆம் இடத்துக்கு கிடைக்குது, 2ஆம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால கருணை உள்ளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க போகுது. இந்த கஞ்சத்தனம் இருக்காது. கஷ்டம்னு வந்து நின்னா உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கூட பார்க்காம உதவி செஞ்சிருவீங்க இந்த காலகட்டம். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத யோசிப்போம். சில விஷயங்களை யோசித்து செய்ய வேண்டும், பின்விளைவை யோசித்து செய்ய வேண்டும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கருணை உள்ளம் எல்லா இடத்துலையும் நன்மையை தராது. போனால் போயிட்டு போது சம்பாரிச்சுக்கலாம் அப்படிங்கிற துணிவு, அந்த துணிச்சல் இருக்கும். துணிச்சல் கண்டிப்பாக அந்த காலகட்டம் உங்ககிட்ட இருக்கும். கொஞ்சம் குணம் மட்டும் கொஞ்சம் முரட்டு குணமாக இருக்கும். கொஞ்சம் பிடிவாதக்காரர் மாதிரி நம்ம தெரிவோம், பிடிவாதக்காரர் மாதிரி தெரிவோம், முரடனாக இருக்கிறானே அப்படின்னு தெரிவோம், கொஞ்சம் கோபக்காரனாக இருக்கிறானே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன கோபம் தான் அப்பப்போ வந்து போகும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய கோபக்காரனாகவே நம்மளை மாற்றிடுவாங்க. அந்த மாதிரியான சில நடவடிக்கைகள் எல்லாம் இந்த காலகட்டம் இருக்கும். ஆனால் அத்தனையுமே ஒரு உறவு, அந்த உறவு நல்லா இருக்கணும், அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் வரும். உரிமை உள்ளவர்களிடம் கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இது காட்டப்படுகிறது. எல்லா வகையிலையும் நட்பு அப்படிங்கிறது விரிவடையக்கூடிய ஒரு அமைப்பு. அக்கம் பக்கத்தில் நட்பு விரிவடையும், வேலை செய்யக்கூடிய இடத்துல நட்பு விரிவடையும், தொழில் செய்யக்கூடிய இடத்துல நட்பு விரிவடையும், வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் உங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாகுது. நட்பு வட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. மேலதிகாரிகளிடம் எளிதாக நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். போட்டி பந்தயம் இந்த மாதிரி எந்த விஷயம் நடந்தாலும் சரி அதில் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. போட்டி பந்தயத்தில் வெற்றி உண்டு, உறுதியாக உண்டு. அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க அரசு வழி ஆதாயம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அரசு தொடர்புள்ள தொழில்களில் ஈடுபடக்கூடிய அனைத்து விருச்சிகராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய நல்ல மாற்றம் இந்த காலகட்டம் காத்து கொண்டிருக்கிறது. அதாவது வளர்ச்சிக்கான மிக முக்கியமான வெளிச்சம், மாற்றம், நல்ல பாதை தெரியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உறுதியாக உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சின்ன வயசா இருந்தா கூட பரவாயில்ல உங்களுக்கு. விருச்சிகராசி நான் ஒரு 20-22 வயசு தான் இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல. அந்த சின்ன வயசுல கூட ஒரு பெரிய பதவியை அடைவதற்குண்டான வல்லமையை இந்த சூரியன் ஏற்படுத்தி தந்து விடுவார். உங்களுடைய சுய ஜாதகத்தை சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா அப்கிரேடு இந்த மாசம் உண்டு. நீங்க பிறந்த நட்சத்திரம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போ தசா நடத்தக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரமா இருக்கலாம், அல்லது உத்திரம் உத்திராடம், இந்த 3 நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகணம்னு தசாபுத்தி நடத்தினாலும் இது பொருந்தும் உங்களுக்கு. கண்டிப்பா ஒரு டெவலப்மெண்ட், வளர்ச்சி உண்டு. எல்லாத்துலயுமே ஜெயிக்கலாங்க, அவ்வளவுதான் சிம்பிள். மூன்றாம் இடத்து சூரியன் அனைத்திலும் ஜெயிக்க வைப்பார் உங்களை அப்படிங்கிறத சொல்லணும். அடுத்ததா இன்னும் சூப்பரான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தை மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பிரவேசிக்க இருக்கிறார். இந்த மாதம் முழுக்க செவ்வாயும் அங்கேயே தான் இருக்க போகுது. ராசி அதிபதி 3ஆம் இடத்துக்கு செல்கிறார். அங்க உச்சம் செவ்வாய். ஆல்ரெடி சூரியனே முழு தைரியத்தை கொடுத்துட்டாரு, கூட செவ்வாயும். அளவு கடந்த தைரியம், அளவு கடந்த துணிவு, பதட்டம் இல்லாத செயல்பாடு. அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். பதட்டம் இல்லாத செயல்பாடு. எந்த ஒரு காரியம் பதட்டம் இல்லாமல் நம்மளால செய்ய முடியறதோ அந்த காரியம் 200% வெற்றியை பெறக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லப்படுகிறது. கண்டிப்பா ஜெயிச்சிருவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்போம். உங்களுடைய தகுதியை குறைத்து கொண்டு எந்த இடத்துலையும் கைகட்டி நிற்க மாட்டோம். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என் மனசுக்கு நான் தான் ராஜா, நான் தான் ராஜா, நான் தான் தலைவர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இந்த காலகட்டம்.
யாருக்கிட்டையும் அடிபணிஞ்சு போக மாட்டோம். வீரமாக எதிர்த்துட்டு தான் நிற்போமே தவிர சொல்கிறத கேட்டுட்டு செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் மற்றவங்க பேச்சு இந்த காலகட்டம் கேட்கவும் மாட்டோம். அதுதான் கொஞ்சம் வருத்தமான ஒரு செய்தி. எல்லாமே என்னால் முடியும், எல்லாமே என்னால் செய்ய முடியும், நான் யாருன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் அவ்வளோ பெரிய திறமசாலியாக்கும், அவ்வளோ பெரிய தைரியசாலியாக்குன்ட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு யார் பேச்சையும் கேட்க மாட்டோம். நல்ல அட்வைஸ் கூட சில நேரங்களில் கேட்காமல் போவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. கணவன் மனைவி இடையே அந்த போக சம்பந்தமான விஷயங்களில் நல்லதொரு மாற்றம் தென்படக்கூடிய ஒரு அமைப்பு. என்னன்னா அந்த வீரியஸ்தானத்தை அந்த செவ்வாய் போய் ட்ரிகர் பண்ணிடும். ஏன்னா இதுதான் வீரமான கிரகம், வீரியத்தை தரக்கூடிய கிரகமே செவ்வாய் தான் ஆண்களுக்கு, பெண்களுக்கும் ஈவன். அப்போ அந்த செவ்வாய் போய் வீரியஸ்தானத்திலே போய் உட்காருது. அப்போ அந்த போக சுகம் அப்படிங்கிறது முதல் காம திரிகோணம் இல்லையா, மூன்றாம் இடம் போக சுகம் அப்படிங்கிறத அதை ட்ரிகர் பண்ணி விட்டுறதுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளா பிரச்சனைகளுக்கு தீர்வு, இந்த அந்த கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு போகம் ஒரு சிம்பிளான தீர்வாக மாறிவிடுகிறது. ரொம்ப ஈஸியாக சேர்ந்துடுவாங்க. என்னடா இவ்வளோ நாள் இப்படி அடிச்சிட்டு இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்மளே ஆச்சரியப்படுவோம். அந்த மாதிரி என்ன ஒரு அமைப்பு. இளைய உடன்பிறப்பு, சகோதர உறவுகள் மீது பாசம். நம்ம அவங்கள நாடி போகிறோம், நம்மளுடைய தாய் மாமனும் உங்களுடைய சகோதரத்தை நாடி போவார். நீங்களும் உங்களுடைய தாய் மாமனும் சகோதரத்தையும் உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவுகளையும் நாடி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மாற்றத்தை விரும்பி ஏற்றுக்கொள்ளுதல். நீங்களாவே போய் ஒரு மாற்றத்தை செய்யணும்னு நினச்சி நீங்களா முயற்சி பண்ணி, அது தொழில் ரீதியாக இருக்கலாம், வீடு, நிலம், வாகனம், இப்படி எதுனாலும் இருக்கலாம். நம்மளா சுயமாக முயற்சி பண்ணி நம்மளா ஒரு மாற்றத்தை உருவாக்கிக்கிறோம் அப்படிங்கிறது. அதே போல் வாழ்க்கை துணையின் மீது வைக்கக்கூடிய அன்பு, அந்த அந்த காம இச்சை அப்படிங்கிறது அப்பழுக்கற்ற நிலையில் இருக்கும். சுத்தமான சிந்தனையாக, சுத்தமான விருப்பமாக இருக்கும். அது வந்து இந்த அந்த சுத்தம், அந்த அப்பழுக்கற்ற மாசற்ற அந்த உணர்வு அப்படிங்கிறது வந்து குழந்தை பேரில்லாத விருச்சிகராசி அன்பர்களுக்கு குழந்தை பேரை ஏற்படுத்தி தரக்கூடிய வல்லமை உண்டாகிறது. அப்பழுக்கற்ற பாசமும் அப்பழுக்கற்ற காம உணர்வு கண்டிப்பாக ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு சூழலை உங்களுக்கு உருவாக்கி தருகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவரே ஆறாம் அதிபதியாச்சு, அவர் போய் 3ல இருக்கலாமா? ஆறாம் அதிபதி 3ல இருந்தா நல்லது இல்லையே அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் குறைவு தான்.
என்ன புதிய மாற்றங்களை செய்கிறதுனால சின்ன சின்னதாக கடன் காட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. அதையெல்லாம் விருச்சகம் அதை பற்றியெல்லாம் யோசிக்கிறது இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாகவே எடுத்துக்கிறது கிடையாது. விருச்சகத்தை பற்றி விருச்சகத்துக்குள்ள வெளியே சொல்கிறதே பெரிய விஷயம். விருச்சகத்துக்குள்ள மன ஓட்டங்களை வெளியில் சொல்கிறது அப்படிங்கிறது வந்து 10 வருஷத்துக்கு ஒருக்கா 12 வருஷத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு முறை நடக்கும். எல்லாமே உள்ளுக்குள்ளே ஓட்டு சேர்த்து சேர்த்து வச்சுக்கக்கூடிய மனநிலைமை விருச்சகத்துக்கு உண்டு. ஏதோ ஒரு நாள் பஸ்ட் அவுட் ஆகி அது வெளியே வரும். அப்போ யாருமே விருச்சகத்தை சுற்றி இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு இதாக இருக்கும். நல்ல சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமான செய்திகளாக இருந்தாலும் சரி, இவ்வளவு கஷ்டப்பட்டியான்னு சொல்லி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். இவ்வளவு சந்தோஷப்பட்டியா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ரெண்டுமே எக்ஸ்ட்ரீமாக இருக்கும் விருச்சகம். மூணாம் இடத்து சூரியன், சாரி செவ்வாய், உச்சம் பெற்ற செவ்வாய் எந்த விஷயத்திலையும் பின்வாங்குதல் கிடையாது. அனைத்து விஷயங்களையும் துணிச்சலாக செய்தல், துணிச்சலாக ஈடுபட்டு அதில் வெற்றியும் காணக்கூடிய ஒரு அமைப்பு. சாதனையாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு கிரகநிலை அப்படின்னா மூன்றாம் இடத்து செவ்வாய், பலம் பெற்ற மூன்றாம் இடத்து செவ்வாய் சாதனையாளர்களை உருவாக்கக்கூடிய கிரகநிலையாக அது. அது கன்னிக்கு மட்டும் பொருந்தாது, மற்ற எல்லா ராசிகளுக்கும் லக்னங்களுக்கும் பொருந்தி வரும். ஆனால் மூணாம் இடத்துல செவ்வாய் ராசி அதிபதி போய் உட்காந்துட்டார், உச்சமாயிட்டார் அப்படிங்கும்போது எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி அதில் திருப்தி அப்படிங்கிறது இருக்காது உங்ககிட்ட. எதையுமே திருப்தியாக நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்க மாட்டோம். பத்தாது, போதாது அப்படின்னு நினைப்போம். அடுத்த என்ன, அடுத்த என்ன, இன்னும் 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 என்ன அப்படின்னு யோசிப்போம். தைரியம் அதிகம், பலம் குறைவு அப்படிங்கிறது இல்லை. அதிக தைரியம் இருக்கும்போது பலம் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும். ஓகே, உங்களுடைய இனத்தவருக்கும் உங்களை சுற்றியுள்ள நபர்களுக்கும் அதிக நன்மைகளை தரக்கூடிய செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களையும் நீங்கள் சேர்த்து பார்த்துக்குவீங்க. அதே நேரத்தில் நல்ல சாமர்த்தியம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. சாமர்த்தியமாக நடந்துக்கிறதுக்கு என்னென்ன வழியோ எல்லாமே இந்த காலகட்டம் கற்றுக்குவீங்க. வளர்ச்சிக்கான பல மாற்றங்கள் இந்த மாதம் செய்ய போறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. சரி, 3ஆம் தேதி புதனாகப்பட்ட கிரகம் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி. 8ஆம் அதிபதி 3இல். அது கொஞ்சம் கிரிட்டிக்கலான ஒரு அமைப்பு தான். புது மாற்றங்களை செய்யாமல் இருப்பது நல்லது அப்படின்னு நம்ம சொன்னாலும் நம்ம புதனுடைய வீரியத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வேலையை செவ்வாயும் சூரியனும் செய்கிறாங்க. இப்போ புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு மறைந்தும் 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு நல்லா திரிகோணத்தில் இருக்கிறதுனால புதன் இங்கே கெடுக்க மாட்டார், கெடுக்க மாட்டார். லாபங்களை, வெற்றிகளை எடுக்கக்கூடிய புது மாற்றங்கள், புது முயற்சிகள், துணிச்சலான செயல்பாடு எல்லாமே உங்களுக்கு லாபங்களையும் வெற்றிகளையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிவிடுகிறது. 3ஆம் இடத்தில் புதன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் என்ன ஒரு துரதிர்ஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னா, மற்றதெல்லாம் நல்லா இருக்கும், பணம் அப்படிங்கிறது வந்து தேவைப்படும் போது தேவையான சூழ்நிலையில கிடைக்கவே கிடைக்காது. சும்மா இருக்கும்போது வச்சிருப்பாங்க நிறையா, அது என்ன பண்றதுன்னு தெரியாம வச்சிருப்பாங்க. ஆனால் தேவைப்படும் போது கிடைக்காது. பணம் கையில் இருக்கும்போது எதுவும் ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், கார் வாங்கணும், எதுவும் அமையாது. பணம் கையில் இருக்கும்போது பொறுமையா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த செவ்வாயும் சூரியனும் உங்களை பொறுமையாக இருக்க விடாது. அதே போல தந்திரம், எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தெளிவான தந்திர எண்ணம், தந்திரமான திட்டங்கள், இயல்பான நிலைக்கு ஏற்ற மாதிரியான திட்டங்கள் உதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். யாருக்கிட்டையும் வந்து பணிவாக நடக்கணும் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. அந்த சூரியனும் செவ்வாயும் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால புதன் அங்கே போனதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் பணிவாக நடந்துக்கணும், எங்கெல்லாம் ரொம்ப ட்ரிகர் பண்ணி ரொம்ப ஆக்சிலேட் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக கற்றுக்குவீங்க. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பினையும் இந்த புதன் ஏற்படுத்தி, ஏன்னா 11 கூடியவர் இல்லையா, ஒரு மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத சொல்லுது. இந்த 11ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது இன்னும் சில விஷயங்கள் அற்புதமாக நடக்க காத்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, எல்லா விஷயத்திலையும் வெற்றி வாய்ப்பை எளிமையாக பெறுவதற்கு இது ஹெல்ப் பண்ணுது. செவ்வாயும் சூரியனும் ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்க முடியும். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உள்ளே போனதுக்கப்புறம் அந்த hard work plus smart work ரெண்டும் சேர்த்து ஈஸியாக நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச விஷயத்தை கூட ஈஸியாக முடிச்சு காட்டிடுவீங்க. சரியா? ஆனால் இங்கே புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையான நேரத்தில் பணம் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லணும். அதே போல் 11ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது ENT skin, நரம்பு சம்பந்தமான தொந்தரவுகள் வந்து போவதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அது சம்பந்தமாக நோய் ஆல்ரெடி இருந்துட்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. மேலும் அதை அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. ரைட்? ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் பக்காவாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, 22ஆம் தேதிக்கும் 20ஆம் தேதி அந்த புதன் மறுபடியும் மூணாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சியார். நான்காம் இடத்துக்கு ராகு கூட டச் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது மாசி மாதம் தான் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. என்ன ஏதுங்கிறத அப்போ பார்ப்போம். இப்போ சுக்கிரன் மூணாம் இடத்துல, மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி, 7 கூடியவர் 3ல் இருக்கும்போது கணவன் மனைவியிடையே சின்னதுனா கருத்து வேறுபாடுகள் வரும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தாலும், இங்க சுக்கிரனாகப்பட்ட கிரகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா கண்டிப்பா கணவன் மனைவி இடையே அந்த என்ன சொல்றதுன்னா அந்த ஆண் பெண் ஈர்ப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஈர்ப்பு அதிகமாயிடும். அதனால பிரிஞ்ச குடும்பம் கூட சேர்ந்துடும். சுக குறைபாடு அப்படிங்கிறது வந்து அடிக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா எதுவுமே நமக்கு திருப்தி தராதுங்க. அதனால் நம்மளுக்கு சுகம் பெருசாக கிடைக்கலையோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதே போல் உங்களுடைய தேவைக்காக எந்த விஷயத்தையும் எக்ஸ்ட்ரீமாக போய் செஞ்சிருவீங்க. சுயநலமோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக மற்றவர் பார்வைக்கு நம்ம தெரிய வருவோம். ரொம்ப ரொம்ப சுயநலம் முடிச்சுமே அப்படின்னு சொல்லி நம்மளை பேசுறதுக்கு உண்டான அளவு கூட இருக்கு. ஆனால் என்ன விஷயம் நடந்தாலும் சுய முயற்சி, தைரியம், துணிவு இது உங்களுக்கு இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு அஸ்திரமாக இருந்து உங்களை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துச் செல்லும். பட்டத கஷ்டமெல்லாம் போதும், நெக்ஸ்ட் லெவல் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த மாதம் உங்களுக்கு எடுத்துக்காட்ட போகுது. அதோட மினியேச்சர் தான் அடுத்து வரக்கூடிய நன்மைகளுக்கு ஒரு மினியேச்சர் அந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ சின்ன சின்ன நெகட்டிவ் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு ரெண்டே ரெண்டு நாளானந்தியம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. பிறந்த கிழமை என்னைக்கு முடிந்த நட்சத்திரத்தை அந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் அமோகமான மாதமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.